அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா மாநகரில் ஓரிரை கொள்கையை குறைஷிகள் மத்தியில் எடுத்துரைக்கும் போது அவர்கள் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த இன்னல்கள் அனைத்தும் நாம் அறிந்த ஒரு விஷயம்தான். அதிலும் குறைஷிகளின் தலைவனான அபுஜஹல் கொடுத்த இன்னல்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. இப்படிப்பட்ட இவனுக்கு இறைவன் முஸ்லிம்களின் மாபெரும் வெற்றியான பத்ரு போர்க்களத்தில் மரணத்தை அளித்தான். அவனுடைய மரணத்தின் இறுதி நொடிகளை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவை பார்க்க போறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. குறைஷிகளின் தலைவனான அபுஜஹலின் இறுதி நொடிகள் இதோ உங்களுக்காக. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், பத்ரு போரின் போது நான் படையணியில் நின்றிருந்த நேரத்தில் என் வலப்பக்கமும் இடப்பக்கமும் பார்த்தேன். என் அருகே இரண்டு பக்கங்களிலும் இளவயதுடைய அன்சாரி சிறுவர்கள் இருவர் நின்றிருந்தார்கள். அப்போது அவர்களை விட பெரிய வயதுடையவர்களுக்கிடையே நான் இருந்திருக்க கூடாதா என்று நான் ஆசைப்பட்டேன். அவர்களில் ஒருவர் என்னை நோக்கி கண்சாடையிட்டு, என் பெரிய தந்தையே, நீங்கள் அபுஜஹலை அறிவீர்களா என்று கேட்டார். நான், ஆம் அறிவேன், உனக்கு அவனிடம் என்ன வேலை என் சகோதரர் மகனே என்று கேட்டேன். அதற்கு அச்சிறுவர், அவன் இறை தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுகிறான் என்று எனக்கு தெரிவிக்கப்பட்டது. என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது சத்தியமாக நான் அவனை பார்த்தால் எங்களில் எவர் விரைவில் மரணிக்க வேண்டியுள்ளதோ அவர் மரணிக்கும் வரை அவனுடைய உடலை என்னுடைய உடல் பிரியாது என்று கூறினார். இதை கேட்டு நான் வியந்து போனேன். அப்போது மற்றொரு சிறுவரும் கண்சாடை காட்டி முதல் சிறுவர் கூறியதை போன்றே கூறினார். சிறிது நேரம்தான் கழிந்திருக்கும். அதற்குள் அபுஜஹல் மக்களிடையே சுற்றி வருவதைக் கண்டு, இதோ நீங்கள் விசாரித்த உங்கள் ஆசாமி என்று கூறினேன். உடனே இருவரும் தங்கள் வாட்களை எடுத்து போட்டி போட்டபடி சென்று அவனை வெட்டி கொன்று விட்டார்கள்.
போர்க்களத்தில் மாபெரும் வெற்றி முஸ்லிம்களின் கைவசம் வந்தது. அப்போது அபுஜஹல் என்ன ஆனான் என்று பார்த்து வருபவர்கள் யார் என்று இறை தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். உடனே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனை தேடிச் சென்றார்கள். அப்போது அஃப்ராவின் இரண்டு புதல்வர்கள் அவனை தாக்கிவிடவே அவன் குற்றுயிராக இருக்க கண்டார்கள். அபுஜஹலே நீயா என்றும் கேட்டார்கள். நீங்களே கொன்றுவிட்ட ஒரு மனிதனுக்கு மேலாக அல்லது தமது சமுதாயத்தாராலே கொல்லப்பட்டுவிட்ட ஒரு மனிதனுக்கு மேலாக யாரும் உண்டா என்று அபுஜஹல் தன்னைத்தானே புகழ்ந்தவனாக கூறினான். பிறகு இறை தூதர் அவர்களிடம் அபுஜஹலை கொன்றுவிட்ட செய்தியை தெரிவித்தனர். இறை தூதர் அவர்களோ, உங்களில் யார் அவனை கொன்றது என்று கேட்டார்கள். அவர்களில் ஒவ்வொருவரும் நானே அவனை கொன்றேன் என்று பதிலளித்தார்கள். இறை தூதர் அவர்கள், இரத்தக்கரை படிந்த உங்கள் வாட்களை நீங்கள் துடைத்து விட்டீர்களா என்று கேட்டார்கள். அவ்விருவரும் இல்லை என்று பதிலளித்தார்கள். இறை தூதர் அவர்கள் வாட்கள் இரண்டையும் நன்கு கூர்ந்து கவனித்துவிட்டு, நீங்கள் இருவருமே அவனை கொன்றிருக்கிறீர்கள். எனினும் முஆத் இப்னு அம்ருடைய வாளில் ஆழமான இரத்தக்கரை தென்படுவதால் அபுஜஹலுடைய உடலில் இருந்து எடுத்த பொருள்கள் முஆத் இப்னு அம்ர் இப்னு ஜமூக்கு உரியவை என்று தீர்ப்பளித்தார்கள்.